அல்லேலூயா, அல்லேலூயா! புலர்ந்தது நமக்கு புனித நாள், பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர், ஏனெனில் உலகின்மீது எழுந்தது பேரொளி இன்றே. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். புலர்ந்தது நமக்கு புனித நாள், உலகின் மீது எழுந்தது பேரொளி இன்றே. இந்த வாசகம் நமக்கு என்ன சொல்கிறது? இறைவன் நம் வாழ்வில் ஒரு புதிய ஒளியை கொண்டு வருகிறார். இது வெறுமனே ஒரு பகல் ஒளி அல்ல, மாறாக நம் இருண்ட மூலைகளையும் பயங்களையும் நீக்கும் தெய்வீக ஒளி. இந்த ஒளி உங்கள் இதயத்தில் பிரகாசிக்கட்டும். உங்கள் கவலைகள், சந்தேகங்கள் அல்லது சோர்வு எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வீக ஒளி அவற்றின் மீது படரட்டும். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர். இந்த அழைப்பை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? நாமும் இந்த ஒளியை நோக்கி சென்று இறைவனின் பிரசன்னத்தில் அமைதியையும் புதுப்பித்தலையும் பெறுவோம். இந்த ஒளியை பெற்றுக்கொண்ட நாம் அதை மற்றவர்களுக்கும் பிரதிபலிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஒளியினால் எங்கள் இதயங்களை நிரப்பும். உம்மை தொழுதுமுடைய அன்பை இவ்வுலகில் பரப்ப எங்களுக்கு உதவும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.